அதுனா
அது பாக்ஸை மூடுங்க, பாக்ஸை மூடி சும்மா இருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தெரியும், அஹ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நாம் அஹ், முதலாவது நோன்பு அஹ், ரமலானுக்கு நாங்கள் வந்து இந்த கார்டியனில் ஒரு பதிவொன்று இட்டோம். என்னென்றா, இந்த கார்டியன்ற பல தேவைகள் ஈக்கிறதுக்கு மத்தியில் இப்போ கல்விசார் தேவை ஒன்று இருக்கிறதாக எமது இந்த கார்டியனுடைய அதிபர் மற்றும் உப அஹ், உறுப்பினர்கள் அனைவரும் எமக்கு அறிய தந்தனர். அந்த அமைப்பில் அஹ், இங்கு முக்கியமாக இந்த ப கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு அஹ், ஒரு ஏம் கொண்டு தேவை என்று சொன்னாங்க. அந்த அமைப்புல அல்லாட கிருப எமது அக்குரண வெல்ஃபியா சொசைட்டி அங்கத்தவர் சூச்சினானா வசீர் ஹாஜி, எங்கள் இஸ்ஸதீன் ஹாஜி அப்படி உட்பட அனைவரும் அஹ், முன்வச்ச அமைப்புல அக்குரணையை சேர்ந்த தனவந்தர் ஒருத்தர் அஹ், அதற்குரிய பண்டை வழங்கி அஹ், இங்கு இந்த இன்றைக்கு நோன்பு பத்தாம் நோன்பு நாம் இங்கு இதை சமர்ப்பிப்பதற்காக வேண்டி, அதை பாரம் கொடுப்பதற்காக வேண்டி நாம் இங்கு அஹ், வருகை தந்துள்ளோம். அந்த அமைப்பில் தற்பொழுது இந்த அங்கராப்பணம் இந்த நிகழ்வு என்னவென்றால், இந்த நாம் இன்று கொள்வனவு செய்த அந்த ஸ்பீக்கர் ஸ்பீக்கரோட சேர்ந்து இந்த இதுவும் உள்ள வாங்கப்பட்டிருக்குது ஏம்பும். அதனை நாம் அஹ், திகனையை சேர்ந்த கார்டியன் அதிபர் உறுப்பினர்களிடம் நாம் அஹ், அன்பளிப்பு செய்யும் இந்த காட்சியை தற்பொழுது பார்வையிடுகின்றீர்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
அப்படிங்கிட்டு பாருங்க கொஞ்சம்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அல்லாஹ்.
அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நன்றி நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும். சரியா?
கொஞ்சம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல் ஹைர் ஜஸா. எமது குறுகிய அழைப்பை ஏற்று அஹ், சொற்ப காலத்துக்குள் நோன்பு ஒன்றிலிருந்து பத்துக்குள்ளுக்குள் எங்களுக்கு தேவையான ஒரு அவசியமாக ஒரு இருந்த பொருளை அக்குருணை வெல்ஃபியா சொசைட்டி சூட்டி நானாவோட தலைமையின் கீழ் அஹ், இதுக்கு முன் வந்து அல் ஹாஜ் இசதீன் ஹாஜர் அவர்கள் இந்த அன்பளிப்பை எங்களுக்கு செய்ததற்காக வேண்டி கார்டியன் சார்பாக அஹ், நாங்கள் நன்றிகளையும் ஜசாக் முல்ஹைர் ஜஸா என்று தெரிவித்து இந்த அன்பு பொருளை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஜசாக் முல்ஹைர் ஜஸா, வஸ்ஸலாம்.
நாங்கள் போகிறோம். லேட் ஆகிட்டு.
ஜஸாக்.
ஸ்டோப் பண்ணுங்க.
லைட் ஆஃப் பண்ணுங்க.
ம்.